பாருங்க, முந்தி பாருங்க, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகுன்ன மாதிரி இருக்குது சாரி.
நம்ம
900 ரூபா சேலை 300 ரூபாய்க்கு தர்றோம். இது நம்மள்கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுன்றவங்களுக்கு இதை விட கொஞ்சம் ரேட் கன்செஷன் பண்ணி கொடுத்துட்றோம்.
சரி, இந்த இப்போ ஜாயின் பண்ணுற இடம் வந்து இப்போ வெளியே தெரியுமா? இப்போ
தெரியாது சார், தெரியாது.
ஜாயின் சாரீஸ் நம்ம உடுத்திருக்கோன்னு தெரியாது.
100% நாம் சொல்லாமல் ஜாயின் சாரீஸ் கொடுத்துருக்கோன்னு நாம் சொல்லாமல் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஜாயின் சாரியில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எல்லாமே பிராண்டட் ஐட்டம்.
ரேட் என்னென்ன வருது இதெல்லாம்?
இதெல்லாம் 300 ரூபா தான்.
300 ரூபா தான். 300 ரூபாய்க்கு
300 ரூபா தான். வியாபாரிகளுக்கு பார்த்து செப்பரேட்டாக பண்ணித்தரேன். இந்த welcome back. நான் தான் உங்கள் விநாயகர் கட்பீசன்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடை கேட்க கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் Cutpiece Centre இருக்குது. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா blouse piece, lining, inskirts, aari work எல்லாமே இருக்குது. அது போக வந்து நம்ம இப்போ வந்து ஜாயிண்ட் சாரீஸு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கூட ரம்ஜானுக்கு நிறையா வீடியோஸ் போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போது சம்மருக்காக சம்மர் ஸ்பெஷல் காட்டன் ஐட்டங்கள் ப்ளஸ் டோலோ காட்டனு இந்த ஐட்டங்கள்லாம் இப்போ நியூ வெரைட்டி, அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு மேலே வந்த சரக்கு. இப்போ நம்ம அதை பற்றி டெமோ பண்ணுறோம். என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு, என்ன டிசைன்ஸ் இருக்குன்றதை நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குறது பார்த்தீங்கன்னா மோமோவில் லட்சும்பதி பிராசோ மோமோவில் மங்களகரமாக எடுத்து கொடுத்துட்றோம். வந்து ஜாயிண்ட் சாரி, ஜாயிண்ட் சாரியில் லட்சும்பதியில் பிராசோ, லட்சும்பதி மெட்டீரியலில் பிராசோ பார்த்துக்கோங்க. இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு, இது சாரி. 4 மீட்ரு சாரி ஒன்று, 2 மீட்ரு சாரி ஒன்று, ஜாயிண்ட் சாரி. சார் வழக்கம் போல் உங்கள் கொஸ்டின் கேளுங்க, ஜாயிண்ட் சாரினா என்ன
ஜாயின் சாரின்னா என்னன்னு மக்கள், ஏன்னா தெரியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
சார்? அப்படியே சார் ஒன்றும் இல்லை சார். ஜாயிண்ட் சாரினா ஒரு ஒரு ஃபுல் சேலை 5.5 மீட்ரு வருது இல்லைங்களா?
ஆமாம்,
இதில் வந்து 6 மீட்ரு வரும். ஒரு 4 மீட்ரு பிட்டு ஒன்று, ஒரு 2 மீட்ரு பிட்டு ஒன்று வரும். ப்ளவுஸ் தனியாக வந்துடும்.
ஓகே.
ஒரு ஒரு ப்ளவுஸ் வரும், ஒரு ஒரு ப்ளவுஸ் ரன்னிங்கில் வரும், இல்லாட்டா செப்பரேட்டாக வரும். இது ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணோன்னா ஒரு சாரீ ஆயிரும். ரெண்டாவது இது ஏன் எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த சாரியெல்லாம் லட்சும்பதியில் பிராசோ சாரீ குறைஞ்சது 800 ரூபா 900 ரூபா வரும். நம்ம ரேட் வந்து வெறும் 300 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது 300 ரூபா, வியாபாரிகளுக்கு தனி ரேட்டு.
800 ரூபா சாரி வந்து நம்ம
900 ரூபா சேலை 300 ரூபாய்க்கு தர்றோம். இது நம்மள்கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுன்றவங்களுக்கு இதை விட கொஞ்சம் ரேட் கன்செஷன் பண்ணி கொடுத்துட்றோம்.
சரி, இந்த இப்போ ஜாயின் பண்ணுற இடம் வந்து இப்போ வெளியே தெரியுமா? இப்போ
தெரியாது சார், தெரியாது.
இப்போ ஜாயிண்ட் சாரீஸ் நம்ம உடுத்திருக்கோன்னு தெரியாது.
100% நாம் சொல்லாமல் ஜாயின் சாரீஸ் உடுத்திருக்கோன்னு நாம் சொல்லாமல் அவங்களுக்கு யாருக்கும் சூப்பராக இருக்கும்.
தெரியாது.
ஜாயின் சாரியில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எல்லாமே பிராண்டட் ஐட்டம். எல்லாமே பிராண்டட் ஐட்டம்னால குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது ப்ளவுஸு.
இலையிலலாம் ஷைனிங் இருக்குது. ஆனால்
ஆமாம், இது சாரி. இது 2 மீட்டர் பிட்டு சாரின்னு சொல்கிறோம். ஏன் இது பார்த்தீங்கன்னா இதுவே 2 மீட்ரு முடிஞ்சிடும். பட் இது எக்ஸஸாக தான் இருக்கும். நான் வந்து ஒரு சாரிக்கு நமக்கு 5.5 மீட்ரு தேவை. அதுக்கு எந்த குறையும் இருக்காது, அதுக்கு மேலே தான் இருக்கும்.
மேலே
ஆனால் நம்ம சொல்கிறது இதாக சொல்கிறோம்.
டிசைன் சூப்பராக இருக்கு.
எல்லாமே நல்லாயிருக்கும். பாருங்கள்,
இதெல்லாம் என்ன
branded Lakshmipathi branded sir,
brand தான். இல்லை, இது என்ன பிராசோவா?
brasso இந்தாங்க. இது நான் 4 மீட்ரு பிட்டு சாரி. டிசைன்ஸ் பாருங்கள், செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எப்படி சொல்கிறதுனா ஒரு முழு சேலை எடுக்கிற காசுக்கு 4 ஜாயின் சேலை எடுத்துகிட்டு போயிடலாம். இது 4 மீட்ரு பிட்டு.
சூப்பர்.
இந்தாங்க, அதிலே இது 2 மீட்ரு பிட்டு. இதுவுமே 2 மீட்ரு பிட்டுன்ற இதுலேயே 2.5 மீட்டருக்கு மேலே தான் வரும். இருந்தாலும் யாராவது ஒரு ஆளுக்கு கம்மியாக போயிடுச்சுன்னா சார் நீங்கள் 6 மீட்ரு இருக்கும் 6.5 மீட்ரு இருக்கும்னு சொல்கிறீங்கன்னு சொல்கிறதுக்காக தான் சொல்கிறோம். இந்த வரைக்கும் பாருங்கள், இதுதான் 2 மீட்ரு. இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு. இது ஃபுல்லாகவே எக்ஸஸாக தான் இருக்குது. ஜாயின் சேலையை ரெகுலராக விரும்பி எடுக்கிறவங்களுக்கு காரணம் அளவு தான். அளவும் நல்லா வரும், அதில் ஃபுல்லாக எடுத்துப்பாங்க. எல்லா சாரியும் உடச்சி காமிச்சோம்னா டைம் ஆயிரும். அதனால் நம்ம ரெகுலராக காமிக்கிற மாதிரி அதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். லட்சுமிபதி பிராசோ செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா 800 ரூபா 900 ரூபா தாராளமாக வரும். இங்கே இருங்க, இந்த இதெல்லாம் சாரி எப்படி கொடுத்துருக்கான்னு இந்த இருங்க
அது ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் வந்து பிரிண்ட் இருக்குது.
சார். எல்லாம் பிராண்டட் சார். கையில் பார்க்குறப்ப அவரோட ஃபினிஷிங் தெரியும் சார். ஜாயின் சேலை வந்து எடுக்கிறவங்களுக்கு வந்து மாற்றுற மாதிரி ஃபஸ்ட்டு போடுறப்ப ஐயோ ஜாயின் சேலையா அப்படி இப்படிங்குவாங்க. ஆனால் எடுத்து அவங்க வியர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இதை தவிர வேறு எதுவுமே எடுக்க மாட்டாங்க. இங்கே இருங்க எப்படி இருக்குன்னு.
அதாவது இது ஃபுல் சாரியில் வராத டிசைன்ஸ் எல்லாம் இதில் வரும். இப்போ சாரீ பிரியமாக விரும்பி எடுக்கிறவங்க வந்து இது நிறையா எடுப்பாங்க. என்ன காரணம்னா அவங்க எப்படியெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ஃபுல் சாரியில் வராது, ஜாயின் சாரியில் வரும். இந்தாருங்க டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு. வெறும் 300 ரூபாய்க்கு என்ன மாதிரி கொடுத்துருக்கான் பாருங்கள்.
ம். சூப்பராக இருக்கும்.
இது 2 மீட்ரு பிட்டு, அதில் இது வந்து 4 மீட்ரு பிட்டு. இதில் வந்து ப்ளவுஸ் இல்லை. இங்கே இருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். பேட்டர்ன்ஸ் எல்லாமே பாருங்கள், கலர்ஸு எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். இது நல்ல பியூர் ஆஃப் ஒயிட்டு, அதாவது வெள்ளை மாதிரியே இருக்கும். பட் இது ரெட்டு தாங்க. இது மட்டும் இல்லை விவர்ஸ், இன்னுமே கலர்ஸு நிறையா இருக்குது. காமிச்சிட்டே இருக்கேன். வீடியோ காமிச்சு அந்த கஸ்டமருக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துடுறீங்களே. இது ஃபஸ்ட் டைமாக ரெகுலராக வரீங்களாக்கா?
ரெகுலராக வரேங்க.
சரிங்கக்கா, சரிங்க. எப்படி இருக்குது சாரீஸ் எல்லாம்?
சூப்பராக இருக்குண்ணே கலெக்ஷன். அதனால தானே இத்தனை கடையை தாண்டி உங்கள் கடைக்கு வரோம். இந்த சேலை வேணும், இந்த சேலை எடுங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
நாங்கள் குட்லாலம்பட்டினே அங்கேருந்து இங்கே வர்றோம்.
ஆ தரேங்கம்மா.
எடுத்துகிட்டு போகிறனால தான் இங்கே வர்றோம்.
அப்படி அதான் நீங்கள் தெரியுது, 4 சேலை எடுக்கணும்னு வந்தீங்க, இப்போ 40 சேலை கையில் வச்சுருக்கீங்களே.
இப்போ அடுத்து
சரிங்கம்மா சரிங்கம்மா.
சேலை பூராமே கலெக்ஷன் சூப்பராக இருக்குது.
நீங்கள் எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ரிலேட்டிவ்ஸு, உங்கள் ஏரியாவில் இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லார்ட்டையும்.
ஆண்டாள்புரத்தில் நான் அங்கேருந்ததே இப்போ அவள் சொல்லி நாங்கள் இங்கே வர்றோம்.
அப்படியா? சரிங்கம்மா. அதே மாதிரி நீங்கள் சொல்லி இன்னும் நிறையா பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவோம். கண்டிப்பாக கூட்டிகிட்டு
எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலர்ஸு? நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது.
கலர் சூப்பராக இருக்குது.
நீங்கள் நான் வீடியோவில் காமிச்ச பாதி சேலை நீங்கள் எடுத்து வச்சிங்களே, அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் போட்டவங்களுக்குலாம் நாங்கள் எப்படி காமிக்கிறது?
ஆமாம்,
ஏங்க்கா
நாளைக்கு வருவாங்க உங்களுக்கு பாருங்கள். இதே சேலை வேணுமே, இதே சேலை வேணும்னு
அதெல்லாம் எங்களுக்கு அது இதாக இருக்குது. அதனால நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அக்செப்ட் பண்ணுறதில்ல.
பண்ணுறதில்ல.
அதுக்கு தான் கடைக்கு வந்துட்டு அப்படியே கொண்டு போய்.
அதான் நான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் நான் இது சொல்ல மாட்டேன். எது பிடிக்கும் அந்த இப்போ நீங்கள் பார்த்துருக்கப்பே நீங்கள் எடுக்கிறீங்க.
இந்த கலர்
இந்த கலர் ஒன்று இந்த இருங்க அக்கா செலக்ட் பண்ணுறது நான் வீடியோலேயே காமிக்கலை, இதை எடுத்துட்டாங்க.
சூப்பராக இருக்கும். ம்.
லட்சுமிபதி பிராசோ நான் எடுத்தவங்க வாங்க. இது வீடியோ பார்த்தோன்னா டக்குன்னு வாங்க, வந்து எடுத்துக்கோங்க.
டக்குன்னு வாங்க, வந்துடும்.
டிசைன்ஸ் இருந்தா இருங்க. ஐயோ அப்பா, நான் கவனிக்கவே இல்லையே, என் வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிடலாம் போலே, அவ்வளோ அழகாக இருக்கேன்.
ஆ.
செம்ம கலராக இருக்குது பாருங்க.
நல்லாயிருக்கும். அதுக்கு கம்மியாக காசு கடைங்கடே சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் காமிக்க காமிக்க
ஏக்கா இதை ஒன்றையாவது எனக்கு மிச்சம் வைங்கக்கா. ஏக்கா ஏக்கா வேணுமா உங்களுக்கு?
வச்சுக்கோங்க, எனக்கு வேணும்.
கஸ்டமருக்கு போதான் எங்களுக்கு, சும்மா சொன்ன கலர் நல்லா இருக்குன்னு.
ஆமாம், நல்லா இருக்கு.
சரி,
நீங்கள் எடுத்த கலர் பூராமே நல்லா இருக்கு.
என் வீடியோ போட்டது பூரா நீங்கள் செலெக்ஷன்.
வீடியோ போட்ட ஃபுல்லாக எடுத்துட்டீங்க.
இதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க.
நாளைக்கு கஸ்டமர்கிட்ட நான் தான் வீடியோவில் காமிச்ச சேலை இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்கிற வச்சு நான் அவங்கள்ட்ட இது பண்ணோம்.
கலெக்ஷன் நிறைய வச்சுக்கோங்க.
ஓகேக்கா, அடுத்து நிறையா வந்து எடுங்க. ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க.
எத்தனை சேலை எடுத்திருக்கேன்னு பாருங்க.
சரி சரி, உங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டம்னு நினச்சிக்கோங்க.
நீங்க பார்க்கும்போதே
நீங்கள் யதார்த்தமாக வந்தீங்க, நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன், டக்குன்னு உங்களுக்கு அமைஞ்சிருச்சு.
கண்டிப்பா இன்னைக்கு வந்தேங்க, கரெக்டா இருக்கு. உண்மையிலே சூப்பரா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் அக்கா. அக்கா நான் சொன்ன ஞாபகம். அடுத்து வேறு வேறு கஸ்டமர்கிட்டையும் பக்கத்து வீட்டுக்காரங்க, ஏற்று வீட்டுக்காரங்க.
கண்டிப்பா கூட்டிட்டு வருவோம்னே, கண்டிப்பா கூட்டிட்டு வருவோம். நீங்க காமிக்க காமிக்க போக மனசு வர மாட்டேங்குது. நல்லா இருக்கு உண்மையிலே நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஃபுல் சேலை 900 ரூபாம்மா, 900 ரூபா.
900 ரூபா.
இது லட்சுமிபதி புடவை, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சுசிலாக்கா
கலர்ஸ் பாருங்க.
கீழே பூரா சேலை வச்சிருக்கீங்களா?
இல்லை
இந்த எல்லாமே அப்படியே இந்த அப்படியே எடுத்து காமிக்கிறதா.
இங்கே
ஒரு பண்டல் இருக்குது, அப்படியே எடுத்து காமிச்சு வேண்டதை எடுத்துக்கோங்க. இந்தாருங்க, அப்படியே திருப்புங்க சார். இந்தாருங்க, 2 சேலை எடுக்க வந்தாங்க அந்த அக்கா.
இந்த சேலையை பூரா
இப்போ பார்த்தீங்கன்னா குவியல் குவியலாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுதான் ஜாயின் சாரியோட மகிமை.
மகிமை. ஆமாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 3 ஃபுல் சேலை எடுக்கிற காசு தான் இவ்வளோ சாரியுமே வரும்.
ம்.
அக்காவுக்கு எனக்கு அதிர்ஷ்டம் பயங்கரமாக இருந்திருக்கு, அதனால தான் உடச்சோன்னே எல்லாமே எடுத்துடுறாங்க.
ஊருக்கு சூரத் போயிட்டு வந்த உடனே எடுக்கிறாங்க.
ஓகே, thank you. போதும்க்கா, நான் அடுத்த கஸ்டமருக்கும் கொடுக்கணும். எல்லாத்தையும் நீங்களே எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் ஏன் சார் இது போட்டீங்க, வீடியோ போட்டீங்க அப்படின்ட்டுருவாங்க.
ஆக மொத்தம் சாரை விட்டுருவாங்க. நாங்கள் வந்து அட்டன் பண்ண முடியாது.
ஆ
எங்களுக்கு எப்படி கேட்பாங்க, நீங்கள் அன்னைக்கு
ஓகே.
என்னக்கா வீடியோ போடும்போதே வந்து அள்ளிட்டீங்க.
தச்சேலை வந்து எடுக்க, துணி எடுக்க. ஆனால் எனக்கு பிடிச்ச கலெக்ஷனாக இருக்கவும் எடுத்துட்டேன். ஒரு சேலை எடுக்க வந்தவோ இப்போ 10 சேலை எடுத்திருக்கேன். 10 சேலை 15 சேலை எடுத்திருக்கேன்.
பத்தா
என்னடா எண்ணி கூட பார்க்கல. கலெக்ஷன் நல்லா இருக்குது, வாங்க. அன்னைக்குள்ள நாளைக்குள்ளே வந்தாத்தே உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டா அள்ளிட்டு போயிடுவாங்க ஃபுல்லாக.
உங்களை மாதிரி நிறைய பேர் வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்களே நீ அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருப்போம்னே, வந்துக்கிட்டே இருப்போம். நல்லா இருக்குண்ணே உண்மையிலே கலெக்ஷன் நல்லா இருக்கு.
பிடிச்சி தான் எடுத்துருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பாக எனக்கு பிடிக்க வந்து அடுத்தடுத்து இத்தனை சேலை யாருன்னா எடுப்பாங்களா?
இப்போ இதை நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களாக்கா?
இல்லைண்ணே, எனக்கு
உங்கள் சொந்த யூஸ்க்கு.
சொந்த யூஸ்க்கே எவ்வளோ சரிக்கா.
சொந்த கேட்டா என்னைக்கோ ஒரு நாள் வர்றதுனால மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவேன். அடிக்க ஒரு நாள் வர முடியாது.
அவங்க எப்படியும் வாரம், இப்போ நான்
ஊரில் இருந்து
ஆமாம், நான் வரேன் வந்துடும்.
வீடியோ போடுறப்ப வாரத்தில் ஒன் டைம் வந்துடுவாங்க.
அதனால சரி,
வந்து எப்படியும் 5 சேலை 20 சேலை இருந்து. சரிக்கா, இது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் அக்கம் பக்கத்து வீடு, ரிலேஷன் சர்க்கிள் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம், கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம், கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம்.
அவங்களே தாராளமாக அடுத்து வந்து எடுத்துமா.
தாராளமாக கூட்டிகிட்டு வரேனே.
ஓகேக்கா,
அடுத்து சாமி கும்பிடு வருது, நிறைய நான் கூட்டிகிட்டு வர போகிறேன். இதை போய் காமிச்சே கூட்டிகிட்டு வந்துடு.
சரி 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 சரிங்கக்கா, சரி.
ஏற்கனவே எடுத்துகிட்டு போன சிலையை தச்சு காட்டுறேன். இது எப்போ எவ்வளோ எவ்வளோன்னு சொன்னால் நம்ப மாட்றாங்கண்ணே.
விலை சொல்ல நாம.
விலை சொன்னால் 250 ரூபா 300 ரூபான்னு நம்ப மாட்றாங்க. அதனால வந்து இப்போ நிறைய கூட்டிகிட்டு போன கடையை இது வரையும் நான் சொல்லலை, இனி போய் சொல்கிறேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா, கண்டிப்பாக இது மாதிரி எனக்கு நிறைய ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, அடுத்து வந்து இப்போ நம்ம உடைக்கிறது வந்து டோலோ சில்க்கு.
அது வேண்டாம்.
நீங்கள் கூட கேட்கலாம், சார் எத்தனை முறை டோலோ போடுவீங்கன்னு. எத்தனை முறை போட்டாலுமே அதில் உள்ள டிசைன்ஸு செம்ம சூப்பராக வருது.
டோலோ டோலோ தான்.
இப்போ எல்லாம் இதிலே மல்டி கலர் கேட்குறவங்களுக்கு இது ஒரு அரிய வரப்பிரசாதமாக மாதிரி. இந்தாருங்க மல்டி கலரு
அதே கலர்ல இந்த சேலை நல்ல சேலை கூட போடுங்க.
டோலோவில் விதவிதமாக தினுசு தினுசாக வருது.
அதே வச்சிருவாக்கா.
இங்கே பாருங்கள், இது ஃப்ராக் தைக்கிறதுக்கு சாரீக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அதை விட செம்ம சூப்பர் என்ன அப்படின்னீங்கன்னா இதோட முந்தியோடையே வந்திருக்கு.
முந்தி முந்தி பிரமாதமாக இருக்குது.
முந்தியும் பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்தாங்க, இந்த சேலையே இப்போ நான் உடச்சி காமிக்கிற சேலையே 5 மீட்டர் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க.
அதாவது ஒரு பிட்டு.
ஒரு பிட்டு 5 மீட்டர் இருக்குது. அது போக ப்ளவுஸு ப்ளஸ்ஸு 2 மீட்டர் ப்ளவுஸு.
ஓ, 2 மீட்டர் வேறு இருக்குது.
இந்த இருக்கு பாருங்க. டோலோ செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ ரொம்ப எல்லாருமே மல்டின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் டபுள் கலர் வர மாதிரியே கொடுத்துருக்கோம். இந்தாங்க, டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இது ஹோல்சேல் ரேட்டு வெறும் 300 ரூபாய்க்கு பண்ணித்தர்றோம். போன வீடியோவில் கூட ஒன்று ரெண்டுக்கு நான் விலை சொல்லலை சார், விலை சொல்லலை விலை சொல்லலைன்னாங்க. வியாபாரிகளுக்கு தனி ரேட்டுக்கு பண்ணித்தரோம். இந்தாருங்க எப்படி இருக்குது சாரி, செம்ம சூப்பராக இருக்குது. இதில் நேற்றே நான் உடைக்கிறப்ப ஒரு லாட்டு வந்து ஒரு 60 சேலை ஒரு ஹோல்சேல் கஸ்டமர் எடுத்துட்டாங்க. இப்போ மிச்சம் மீதி இருக்கிறது தான்.
விலை தான் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லைண்ணே, விலை சொல்கிறோம்.
இல்லை ஒரு ஏதோ ஒரு ஐட்டத்துக்கு பர்டிகுலராக நம்ம சொல்லாமல் விட்டோம்னா அதை சொல்கிறேன். அந்தாருங்க முந்தி பாருங்க,
ம்
15.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகுன்ன மாதிரி இருக்குது சாரி.
யார் வரும் மேக்கப் போடுறது டக்குன்னு இதை பார்த்தோன்னே என்ன?
அதாவது நம்மளுடைய வெறித்தனமே என்னன்னா சார், ஜாயின் சேலைனா விநாயகர் கட் பீஸ் தான்.
ம் ஆமாம்,
விநாயகர் கட் பீஸ் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லணும்னு நான் ரொம்ப முயற்சி எடுக்கிறேன், ஆசைப்பட்றேன்.
யாருமே இல்லை.
உண்மை தான், ஆசைக்கேற்ற எஃபர்ட்டும் பண்ணுறோம்.
ஆமாம், கலெக்ஷனை கொடுத்துட்றோம்.
கலெக்ஷன் கொடுக்கும். ஆமாம், வாரம் வாரம் நம்ம பர்ச்சேஸ் போகாமல் உட்காந்த இடத்துலேயே உட்காந்துருந்தோம்னா எப்படி கிடைக்கும்?
ம் டைரக்ட் பர்ச்சேஸ்.
செலவை பார்க்குறதே கிடையாது.
ஆமாம்,
போயிட்டு வரணும்னா 25,000 ரூபா செலவாகும் ஒரு பர்ச்சேஸ்க்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நேமை முதல்ல தக்க வைக்கணும், நேமை நம்ம க்ரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரே எண்ணம் தான். நம்மள்கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களும் தாராளமாக பண்ணுங்கள். நான் சப்போர்ட்டிவாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல நல்ல டிசைன்ஸ் கொடுக்குறேன். இதுவே உங்களுக்கு நீங்கள் அடுத்த கட்ட நீங்கள் வியாபாரம், இப்போ நான் எப்படி அடுத்த கட்டத்துக்கு வியாபாரத்துக்கு பண்ணுறேனோ அதே இது உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வரைக்கும் பாருங்கள். இப்போ கூட ஒரு 4-5 பேர் கேட்டு போனாங்க, டபுள் கலரில் டோலோ வேணும்னு. நான் பார்சல் உடைக்கலை, வீடியோ போடுறதுனால அப்புறம் உடச்சிக்கிறோன்ட்டு அவங்களாம் வந்திருந்தாங்கன்னா இங்கே இருங்க. டபுள் கலரு இந்த வரைக்கும் பாருங்கள். இது பேர் என்ன சொல்லுவாங்க? Kalamkari. Yes, very good.
Kalamkari Kalamkari
Kalamkari saree
Kalamkari open பண்ணுங்க, பிரமாதமாக இருக்கும். அப்பா முந்தி முந்தி
sir. இதில் ஒன்றும் இல்லை சார், இதில் எவ்வளோ வேணாலும் நம்ம எடுக்க தான் சார் ஆசைப்படுவோம். ஆனால் அங்கே கிடைக்கணும். கிடைச்சதுன்னா எடுத்துகிட்டு வந்துடும். அது கூட நான் ரெகுலர் பர்ச்சேஸ்க்கு போகிறனால இது கொஞ்சம் கிடைக்கிது. 10 நாளைக்கு ஒருக்கா 15 நாளைக்கு ஒருக்கா போகிறனால நாங்கள் இந்த கலர்லாம் உண்மையிலே சொல்கிறேன், பட்டு சேலை தோற்று போயிடும். நீங்கள் பட்டு சேலை எடுக்கிறீங்கன்னா பட்டு சேலை தோற்று போயிடும். ஏன் அந்த அக்காவை பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அக்கா பார்த்தாங்கன்னா இதே எடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம வீடியோ கால் காமிச்சு யாரும் காமிக்க முடியாமல் போயிடும். அக்கா இதெல்லாம் உங்களுக்கு அடுத்த ரவுண்டு தாங்க்கா, இந்த ரவுண்டு கொடுக்க முடியாது.
அது ஒன்று மாற்றணுங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அக்கா பார்த்துட்டே இருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
ஐயோ விட்டா இதில் ஒரு 10 எடுத்துருக்கலாம் வேணாம் அப்படின்னு.
அதானே
டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள்.
இப்படி பார்த்து தானே டகச்சிங்க எடுத்துட்டு வந்த நச்சுன்னு டக்கு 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 பக்கத்துல இருந்து டக்குன்னு தூக்கணும்.
அதுதான் கடைக்கு வந்துடணும். கடைக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
எங்க வீட்டில் எங்க ஒரு சேலை எடுக்க முடியாது, அத்தனை சேலை எடுத்து வந்துட்டோம்னா
பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே நான் காமிச்சிட்டே இருக்கேன்.
உண்மையிலே சூப்பராக இருக்கு.
பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இந்தாங்க, அடுத்து ஒரு மலர்
இந்த சேலை
இதெல்லாம் இப்போ ரேட் என்னென்ன வருது?
வருது.
இதெல்லாம் 300 ரூபா தான்.
இதெல்லாம் 300 ரூபா தான்.
300 ரூபாய்க்கு
300 ரூபா தான். வியாபாரிகளுக்கு பார்த்து செப்பரேட்டாக பண்ணித்தரேன். இந்தா இருங்க, நான் சொன்ன மாதிரி நீங்கள் பட்டு சேலையில் எடுத்தால் கூட இந்த கலர் காம்பினேஷன் வராது. பெப்சி ப்ளூ ப்ளஸ்ஸு பட்ரோஸ் கலரு செம்ம காம்பினேஷன். இது நான் காமிக்கிற வந்து ஒரு பண்டலில் தான் காமிச்சிருக்கேன் வியூவர்ஸ். இது மாதிரி ஒரு பார்சலுக்கு வந்து 300 பீஸ் 400 பீஸ் வரும். இன்னும் கட்டுகள் இருக்குது. ஏன்னா கட்டுகள் எல்லாத்தையும் ஒரே இதில் காமிச்சா டைம் எக்ஸ்ட்ரா ஆகுன்றதுக்காக பண்ணியிருக்கேன். இப்போ டோலோவில் இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, காமிக்கிற பார்க்கலாம். ஓகே, ஆமாம், காட்டன் காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, அதில் இது வந்து டோலோ சில்க் டைப்பு.
நாங்கள் எல்லாம் எடுத்துருக்கோம், நல்லா இருக்கு.
இது வந்து இப்போ மார்க்கெட்டில் செம்மையாக போகுது.
ஐயோ வேறு லெவலில் இருக்கு. ம்
நல்லா கொழுப்பு மாதிரி இருக்கும் சரக்கு.
என்ன இப்பதான் அவங்களே
இந்த இருக்கு பாருங்கள்,
அது பிடிக்கவே தெரியாதுக்கா.
டோலோவில் இது பயங்கர டிமாண்டாக போயிட்டுருக்குது.
அது நல்லா
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி தான் பர்ச்சேஸ் போயிட்டு இன்றைக்கி சரக்கு வந்திருக்கனால ஐட்டங்கள் நிறையா இருக்குது. இந்த சம்மருக்கு நிறையா வந்து எடுத்துக்கோங்க.
ரேடியில் அங்கே வந்து
இந்தாருங்க, துணியும் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். கலர்ஸு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டிசைன்ஸும் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும்.
250 ரூபா போட்டுருக்காங்க.
ஏன் 180 இல்லையா? 180
100 ரூபா வந்து மவுஸ் மேலான்னு சொல்லுவாங்க.
80 90 நான் சொல்லுவேன்.
இது மவுஸ் மேலே தான்.
மவுஸ் மேலா டோலோ சில்க்கு இதுக்கு பேர்.
ம் ம்
நீங்கள் நெட்டில் கூட பார்த்து சர்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பயங்கர காஸ்ட்லி ரேட்டு. நம்ம வந்து வெறும் 300 ருபீஸ் பண்ணி தர்றோம். மவுஸ் மேலா டோலோ சில்க்கு. அம்மா இந்த இது இதில் கூட பாருங்கம்மா.
டோலோ சில்க்குமா அது?
இல்லை இதில் எதுவும் வேணாலும் சொல்லுங்கள், அப்படியே காமிச்சிட்ருக்கேன். எடுக்கணுன்னா எடுத்துக்கோங்க.
மவுஸ் மேலா டோலோ சில்க்கு செம்ம சூப்பராக இருக்கும். கலர்ஸு துணி எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாமே இப்போது இந்த ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வந்த புது வரவு. மவுஸ் மேலா காமிச்சிட்ருக்கோம். இந்த அக்கா இப்போ எந்த ஊருக்கா நீங்கள்?
நாங்கள் பழனி.
பழனி. அப்போ இந்த பழனிலேருந்து வந்திருக்காங்க. வந்தோடனே இதோட டிசைன்ஸ் எடுக்கிறாங்க.
இது வேறு கலர்.
டிசைன் நல்லா இருந்தால்
சூப்பராக.
மவுஸ் மேலா. நீங்களும் பழனியாக்கா?
ஆமாம்.
எல்லாருமே பழனியா? சரி, நாங்கள் எடுங்க,
ரெண்டு ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டு இருக்கு.
எடுத்து வந்துடுறேன்.
அதில்
சரி, நாங்கள் இப்போ நான் அடுத்த ஐட்டம் காமிக்க போகிறேன். நான் இது எல்லாத்தையும் அங்கே கொடுத்துட்றேன், நீங்கள் அங்கே வச்சு கூட பாருங்கள்.
சரி சரி, நல்லா இருந்துச்சு.
ஆ, இதுங்களை எப்படிக்கா இருந்துச்சு?
ரெகுலராக இங்கே தான் வந்து எடுத்துகிட்ருப்போம்.
அப்போ நீங்கள் ஒரு ஆள் வந்தனால அக்கா ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்களும் எடுத்ததுனால சரி பார்க்கலான்னால எல்லோரும் வந்து சரி எடுத்துகிட்டு போகலாம்.
உங்க அவங்க கடையை காமிங்கன்னாங்க, அதனால் நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
ஃபங்க்ஷனுக்கு வந்தனால. ஆமாம்.
சரிக்கா, ஓகே. இது மாதிரி இன்னும் அக்கா நீங்கள் 4 பேரை கூட்டிகிட்டு வாங்க, சரியா?
ஆ சரிங்க. அண்ணா, அதில் என்ன கலர் இருக்கா?
கூட்டிட்டு வரோம்.
அந்த இருக்குது, எடுத்துற சொல்கிறேன். ஏம்மா அந்த உங்களுக்கு மவுஸ் மேலால கலர் எடுத்து கொடுங்க.
இது வேணுமா? அந்த காப்பி கலர் ஒன்று எடுத்து.
ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி காமிச்ச டோலோலாம் அக்கா 10 சேலை செலக்ட் பண்ணிட்டாங்க. சரிக்கா, ஓகே.
இதில் வேறு கலர்ண்ணா
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க. நான் இங்கே கொஞ்சம் அடுத்த வீடியோ காமிக்கணும் சார்.
சரிண்ணா.
அது ரெண்டுமே 300 இதில் காமிச்சிருந்தீங்களே, கொஞ்சம் கம்மியில் வேணால் இந்த வரைக்கும் பாருங்கள். வெறும் 200 ருபீஸ்க்கு. 200 ருபீஸ்க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சீக்வன்ஸு ஃபுல்லாகவே பாந்தினி டிசைன் தான்.
200 ரூவா தான்.
ஆ சார், என்ன சார் எப்பயும் நான் எடுங்கன்னு சொல்லுவேன், நீங்கள் போதுங்குவீங்க. இன்றைக்கி நான் போதும்னு சொல்கிறேன், நீங்கள் எடுங்கன்றீங்க.
ஆமாம், என்ன இல்லை கலெக்ஷன்லாம் அட்டகாசமாக இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது.
சார் நீங்கள் எப்பயும் கேட்குற கேள்வியை கேட்கல, ஆன்லைன் இல்லையான்னு.
ஆன்லைன் ஆமாம். இப்போ ஆன்லைனில் வந்து எப்படி எடுக்கணும், எவ்வளோ பணம் கட்டணும்?
சார் இது இப்போ நான் இவ்வளோ ஐட்டம் காமிச்சிருக்கேன், நீங்கள் நேரில் வரணுன்ற கண்டிஷனே கிடையாது.
ம்.
இப்போ நான் காமிச்ச சாரி எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்காது. பட் இந்த ஐட்டம் காமிச்சிருக்கேன், இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன்னா இதில் வந்து என்கிட்ட இப்போ 500 பீஸ் ஸ்டாக் இருக்கும். இந்த கலர் ஒரு கஸ்டமர் எடுத்துட்டாங்க அப்படின்னீங்கன்னா இந்த கலர் இருக்காது, மிச்ச கலர் எல்லாமே நாங்கள் வீடியோ காலில் காமிப்போம். நீங்கள் எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். ஆனால் என்னென்னா மினிமம் 1000 ருபீஸ் நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோ கால் பண்ணுவோம். வீடியோ காலில் இப்போ நான் என்னென்ன ஐட்டம் காமிச்சிருக்கனோ அந்த ஐட்டத்தை ஸ்க்ரீன்ஷாட், உங்களுக்கு பேர் தெரிலனா அந்த ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சு அந்த ஐட்டத்தில் என்னென்ன கலர்ஸ் இருக்கோ காமிங்கன்னா இப்போ லைவில் உள்ள கலர்ஸு எல்லாமே காமிச்சிருவோம். ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு அக்செப்ட் பண்ண முடியாது. என்ன காரணம்னு நான் சொல்லிடுறேன்.
இப்போ நான் அந்த வீடியோ காமிக்கிறேன். காமிச்சிட்டு இந்த அப்படியே திருப்புங்க சார். அங்கே இப்போ நம்ம டோலோ காட்டன் காமிச்சோம் இல்லைங்களா? நான் டோலோ காட்டன் ஒரு 30 பீஸ் காமிச்சேன். அவங்க ஒரு 10 எடுத்துட்டாங்க. ஸோ மிச்சம் வச்சுருக்கேன். அதை அடுத்து வர்றவங்க எடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் சென்று பார்க்குறப்போ அதே கலர் இருக்காது. ஆனால் இந்த டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த டிசைன்ஸ் எல்லாம் இப்போ ஒரு இதில் பார்த்தீங்கன்னா 300 பீஸு, 2 பார்சல் எடுத்தோம்னா 600 பீஸ் வரும். பார்சல் இருக்கும், சரக்கு இருக்கும். பட் பர்டிகுலர் கலர் இப்போ நான் இந்த கைக்கு வந்ததில் எடுத்து காமிக்கிறேன். அதில் ஒரு சில கலர்ஸ் ஒன்றும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி பிரைட்னஸை பற்றியும் சொல்லிடுறேன். அந்த வீடியோவில் பார்க்குறப்ப என்ன பிரைட்னஸ்ன்னு இருக்குன்றது தெரியாது. பிரைட்னஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். பட் துணி மெட்டீரியலு எல்லாமே ஒன்று தான், எல்லாமே பிராண்டட் தான். இங்கே பார்த்துக்கோங்க. இதுலேயும் இருக்குது. இன்னும் கலர்ஸும் இதில் நிறையா இருக்குது. இந்த வரைக்கும் பாருங்கள். இதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. இது வந்து ஃபுல் சாரியோட ரேட்டு 600 ரூபா. ஃபுல் சாரியோட ரேட்டு 600 ரூபா. இப்போ நம்ம அடுத்து காமிக்கிறது வந்து 200 ருபீஸ்க்கு வந்து கிரேப்பு. இதுக்கு பேர் வந்து கஸ்தூரி கிரேப்புன்னு சொல்லலாம். இது அதாவது மில்க், இது துணி பேர் வந்து கிரேப்பு, பிராண்டட் பேர் வந்து கஸ்தூரி கிரேப்புன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிரேப் சாரியோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, கிரேப் சாரி உடுத்துறவங்க வேறு எதுவும் உடுத்த மாட்டாங்க. இப்போ டைம் இல்லாத காரணத்தினால இந்தாங்க நான் டிசைன்ஸ் மட்டும் காமிக்கிறேன். நல்ல ஷைனிங் இருக்கும். ஃபுல் கிரேப்பு
எவ்வளோ வரும் அது?
200.
இது 200 தானா?
வியாபாரிகளுக்கு இதுலேருந்து நான் கன்செஷன் பண்ணி கொடுத்துறேன்.
இன்னும் கொஞ்சம் கம்மியாகும்.
இந்த வரைக்கும் பார்த்தீங்களா இதில் கலர்ஸு.
ம், நிறைய இருக்குது.
லாஸ்ட்டு வீடியோவில் போட்ட மாதிரி புஷ்பா 2, புஷ்பா 2வும் நிறையா ஸ்டாக் இருக்குது.
ம்.
இது போன வீடியோலேயே நம்ம நிறையா காமிச்சிருந்தோம். அதனால் இல்லை புஷ்பா 2 இதுவுமே உங்களுக்கு இப்போ வெறும் 200 ருபீஸ்க்கு தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வியாபாரிகளுக்கு இதை விட குறைச்ச ரேட்டில் பண்ணி ஓகேவா. இன்னும் கூட நிறைய ஐட்டம் இருக்குது. ஆனால் ரொம்ப இது பண்ண வேணாம், அடுத்த வீடியோவில் காமிப்போன்றக்காண்டி விட்டேன். இது இப்போ வந்து டிசைன்ஸு. ஓகேவா. இப்போ நான் ரேட்டு இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். குறிப்பாக நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் பண்ணுங்கள். நான் இங்கே உங்களுக்கு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ரேட்டுக்கே நீங்கள் சேல் பண்ணலாம். இல்லை சார் எங்கள் ஏரியாவில் போகாது, இது எப்படி விற்கிறதுன்னு தெரியலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எந்த ஊருக்கு எந்த மெட்டீரியல் போகும், எப்படி ஐட்டங்கள் கொடுத்தா அந்த ஊருக்கு கஸ்டமர் இதாகும்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக வியாபாரம் பண்ணலாம். ஆன்லைனில் வந்து மினிமம் 1000 ருபீஸு போட்டிங்கன்னா நான் வீடியோ கால் காமிச்சு என்ன ஐட்டம் வேணுமோ எடுத்துடலாம். ரெண்டு மூணாவது நேரில் வர்றவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நீங்கள் ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம். நான் ஏன் ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம்னு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் 4 வெரைட்டி பார்க்குறீங்க, இது ஒரு வெரைட்டி பார்க்குறீங்க, இது ஒரு வெரைட்டி பார்க்குறீங்க, இது ஒரு வெரைட்டி பார்க்குறீங்கன்றப்ப நீங்கள் ஒரு ஒரு சேலை எடுத்தால் கூட இந்த எடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ஐட்டத்துக்கு ஒன்று ஒன்று எடுத்திருக்காங்க. ஒரு கட்டில் 10, இந்த கட்டில் 10, அதில் ஒரு 10, இந்த என் டேபிள் மேலே கொஞ்சம் இருக்குது. இப்போ அவங்க 3 பேர் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தலைக்கு ஒன்று ஒன்று ஐட்டத்தில் எடுத்தால் கூட 10 10 சேலை 40 சேலை வந்துடும். அதனால தான் நான் நேரில் வர்றவங்களுக்கு எந்த கண்டிஷனுமே பண்ணுறதில்ல, தாராளமாக வாங்க. இதுக்கு முன்னாடி நிறையா எடுத்து மறுக்கவும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஃபுல் சேலை எடுக்கிற காசுக்கு 4 ஜாயின் சேலை எடுக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் ஃபுல் சேலை எடுக்கிற கூட பிராண்டட் கிடையாது, ஜாயின் சேலையில் வர்றது எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி தான் வரும். இது வரைக்குமே எனக்கு கஸ்டமரோட ஃபீட்பேக் என்னென்னா, நாங்கள் சார் ஒரு டைம் எடுத்தோம், அடுத்து நாங்கள் வந்து ஃபுல் சாரியே எடுக்கிறது இல்லை, எங்களுக்கு இந்த சாரியே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது, ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது, ரேட் வைஸும் கம்ஃபர்ட்டாக இருக்குது இதுன்ட்டு இப்போ முன்னாடியோட கஸ்டமர்ஸு, இப்போ ரெகுலர் கஸ்டமர்ஸு நமக்கு நிறையா வர்றாங்க. அவங்களும் நிறையா வர்றனால நம்மளும் அடிக்கடி பர்ச்சேஸ் போய் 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 நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால நானும் ரெகுலராக பர்ச்சேஸ் போய்ட்டு நிறையா வெரைட்டிஸு ரெகுலராக எடுத்துகிட்டு வரேன். இந்த அன்பு ஆதரவும் எனக்கு தொடர்ச்சியாக கிடைக்கணுன்ட்டு உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மறுக்கவும் சொல்லிக்கிறேன், நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Madurai Vinayaka Cutpiece, Madurai Vilakkuthoon, Nachiyar கடைக்கும் ஏகே மத் கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகா கட்பீஸ் சென்டர் இருக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோடய நம்பரை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. வந்துட்டு நாச்சியார் கடையிட்டேருந்து கூப்பிடுங்க, நானே உங்களை ரிசீவ் பண்ணிக்கிறேன். வியாபாரம் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டு யூஸ்க்காக இருக்கிறவங்களும் சரி, நிறையா கலெக்ஷன்ஸு வெரைட்டிஸு நிறையா இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.